சிவகங்கை கிளை நடத்தும் 12ஆம் ஆண்டு சமத்துவ பொங்கல் விழாவிற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு எஸ். குணசேகரன் அவர்களே, இவ்விழாவை தொடங்கி வைத்த கௌரவ தலைவர் தேசிய நல்லாசிரியர் சே. கண்ணப்பன் அவர்களே, வரவேற்புரை வழங்கியுள்ள பொறியாளர் சுந்தரமாணிக்கம் அவர்களே, இந்நிகழ்வில் முன்னிலை வகிக்கக்கூடிய சிவகங்கை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு வி. ராஜசேகரன் அவர்களே, இங்கு முன்னிலை வகிக்கக்கூடிய சிவகங்கையினுடைய மூத்த வழக்கறிஞர் திருமிகு எம். மோகனசுந்தரம் அவர்களே, மற்றும் முன்னிலை வகிக்கக்கூடிய பிரமுகர்களே, சிறப்பு அழைப்பாளர்களே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய பெரியவர்களே, மேடைக்கு முன்பாக வீற்றிருக்கக்கூடிய பெரியோரே, சான்றோரே, தாய்மார்களே, சிறுவர் சிறுமியரே, உங்கள் அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை மகிழ்வோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் நாம் அனைவரும் இங்கே தமிழர்கள் என்ற முறையில் குழுமியிருக்கிறோம். மதத்தால் இந்துக்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இஸ்லாமியர்களாக இருக்கலாம், பிற சிறு சமயங்களை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அல்லது கடவுளை நம்பாதவர்களாக இருக்கலாம். ஆனால் நாம் அனைவரும் தமிழர்கள். தமிழ் மொழியும் தமிழ் இனமும் நம்முடைய முதன்மை பொருள். எனவே நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டுவது தமிழ் மொழியால், தமிழ் இனம் என்ற சிந்தனையால். எனவே நம்முடைய தமிழகத்திலும் தமிழகத்தை கடந்து உலகளவில் வாழ்கிற அனைத்து தமிழர்களும் தமிழால் ஒன்றிணைய வேண்டும். நம்மை மதத்தால் அல்லது சமய சடங்குகளால் அல்லது கொள்கை முரண்களால் பிரிக்க முயற்சி செய்கிற எந்த சக்தியையும் தமிழர்களாகிய நாம் ஒன்றிணைந்து முறியடிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கில் அனைவருக்கும் தாழ்வு, நன்று இது தேர்ந்திட வேண்டும், இந்த ஞானம் வந்தபின் வேறு என்ன வேண்டும் என்று முண்டாசு கவிஞர் பாரதி சொன்னது போல நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். குறிப்பாக சிவகங்கை நகரிலே நாம் இந்த சமய ஒற்றுமைக்கும் தமிழின ஒற்றுமைக்கும் ஒரு முன்னுதாரணமாக திகழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் தலைமை தாங்குகிற ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய இரண்டு மாவட்டங்களிலும் நிச்சயமாக தமிழர் ஒற்றுமைக்கும் சமய ஒற்றுமைக்கும் என்னுடைய முன்னெடுப்புகள் என்றென்றும் இருக்கும் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களிலே நல்லவர்கள், பெரியவர்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் ஆதரவும் உற்சாகமும் வழங்குவேன் என்பதனையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே நாம் தமிழர்களாக இருக்க வேண்டும். தமிழர்களை வீழ்த்துவதற்காகவே தீய சக்திகள் செயல்படுவதை நாம் பார்க்கிறோம். எனவே எந்த காரணத்தை முன்னிட்டும் நம்மை பிளவுபடுத்த எந்த சக்தியையும் அனுமதிக்கக்கூடாது என்பதனை இன்று சபதமாக இங்கே குழுமியிருக்கிற நாம் அனைவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலே நம்முடைய மொழியை காப்பாற்ற வேண்டும். தமிழ் மொழியை காப்பாற்ற வேண்டும். தமிழ் மொழி தொன்று தொட்டு வருகிற மொழி. என்னுடைய பேராசிரியர் ஜெர்மன் நாட்டில் ஐரோப்பிய மொழிகளை பாராட்டி பேசி கொண்டிருந்தார். பிரெஞ்சு மொழி இசைக்கலைஞர்களின் மொழி, இத்தாலி மொழி காதலர்களின் மொழி, ஜெர்மன் மொழி மெய்யியலாளர்களின் மொழி, ஆங்கிலம் ஆட்சியாளர்களின் மொழி என்று சொன்னார். அப்பொழுது நான் சொன்னேன், எங்கள் மொழி தமிழ், வானதூதர்களின் மொழி என்று சொன்னேன். அவர் கோபத்தோடு அது எப்படி சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். உங்கள் மொழிகளுக்கு வயது என்ன என்று கேட்டேன். அவர் சொன்ன மொழிகளுக்கெல்லாம் 800 வயது, 800 ஆண்டுகள் தான் வயது. எங்களுடைய மொழி அதற்கு வயது என்ன தெரியுமா என்று என்னுடைய பேராசிரியரை திரும்ப கேட்டேன். அப்பொழுது சொல்லுங்கள் என்றார். எனக்கும் தெரியாது. காரணம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி வாளோடு மூத்து இருந்த குடி என்று சொன்னேன். எங்கள் மொழி முன் தோன்றிய குடி என்று சொன்னால் வானகத்திலும் பேசப்படக்கூடிய மொழியாகத்தான் தமிழ் மொழி இருக்க வேண்டும் என்று சொன்னேன். எனவே இன்று நாம் குறிப்பாக பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை ஆங்கில பள்ளிகளுக்கு அனுப்புவதை விட தமிழ் பள்ளிகளுக்கு அனுப்ப வேண்டும் என்ற ஒரு முடிவை எடுத்தால் தமிழும் வாழும், உங்கள் பிள்ளைகளும் வாழ்வார்கள். காரணம், ஒரு தாய்மொழியால் தான் சுய சிந்தனை வளர்கிறது, தாய்மொழியில்தான் வீரம் வளர்கிறது, தாய்மொழியால் தான் துணிச்சல் வாழ்கிறது. இன்றைக்கு இளைஞர்கள், குறிப்பாக மாணவர்களிடையே தற்கொலை செய்து கொள்ளுகிற மனோபாவம் ஏன் ஏற்படுகிறது? சிறு சிறு சங்கடங்களை கூட அவர்களால் தாங்க முடியவில்லை. காரணம், அந்நிய மொழியில் அவர்கள் கல்வி கற்கிறார்கள். 12ஆம் வகுப்பு வரைக்கும் என்னை பொறுத்த அளவிலே எல்லா குழந்தைகளையும் தமிழ் வழி பள்ளிகளிலே படிக்க வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு சுய சிந்தனை வளரும், அப்பொழுதுதான் துணிச்சல் வளரும், அப்பொழுதுதான் கிரியேட்டிவிட்டி என்று சொல்லப்படுகிற ஆற்றல் திறன் வளரும். எனவே நம்முடைய பிள்ளைகளை தமிழ் பள்ளிகளிலே படிக்க வைக்க வேண்டும்.
அதற்கு பிறகு நம்முடைய இளம் பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் அப்பா அம்மா என்று சொல்வதை விட டாடி மம்மி என்று சொன்னால் சந்தோஷப்படுகிறார்கள். இது ஒரு போலி சுகம். அதற்கு மாறாக குழந்தைகள் வீட்டிலே ஆங்கில பள்ளிகளில் படித்தாலும் கூட தமிழில் பேச வேண்டும். நீங்களும் பிள்ளைகளிடம் தமிழில் பேச வேண்டும், பிள்ளைகளும் உங்களிடம் தமிழில் பேச வேண்டும். ஒரு உறவினுடைய மகன் வந்திருந்தான். அவனை ஒரு வாழ்த்து மடலை காண்பித்து வாசி என்று சொன்னேன். எனக்கு தமிழ் பேச தெரியும், வாசிக்க தெரியாது என்று சொல்லிவிட்டான். அப்படி என்றால் தமிழ்நாட்டிலேயே தமிழ் அடுத்த தலைமுறையில் அழிந்து விடுகிற அபாயம் இருக்கிறது. எனவே நாம் குறிப்பாக தமிழர்களை பற்றி காப்பா அரவாணன் மிக அழகான நூல்கள் எழுதியிருக்கிறார். தமிழர் தம் மறுபக்கம் என்ற நூலை எழுதியிருக்கிறார். அதிலே அவர் என்ன சொல்லுவார் என்று சொன்னால், தமிழர்கள் ஒரு மூத்த இனத்திற்கு சொந்தக்காரர்கள், மிகப்பெரிய பண்பாட்டிற்கு சொந்தக்காரர்கள், மிகப்பெரிய சாதனைகளுக்கு சொந்தக்காரர்கள். வேலு நாச்சியார் வரை மிகப்பெரிய சாதனையாளர்களை, தலைவர்களை கொண்டிருந்த சேர சோழ பாண்டியன் இப்படி பெரும் பெரும் அரசர்களையும் பெரும் பெரும் பாரம்பரியங்களையும் கொண்டிருந்த ஒரு இனம். ஆனால் அந்த இனத்திற்கென்று சில எதிர்மறை குணங்கள் இருக்கின்றன என்று சொன்னார். அவர் சொன்ன எதிர்மறை குணங்களிலே ஒரு முதலிலே கதாநாயகன் வழிபாடு, ஹீரோ வர்ஷிப். அவர்கள் நடிகர்களை பெரிதாக பார்த்து அந்த நடிகர்களுக்காக இவர்கள் உயிரை கொடுக்கிறார்கள். நடிகர்கள் அவர்கள் பணம் பண்ணுகிறார்கள், ஆனால் இவர்கள் சண்டை போட்டுக்கொண்டு இவர்கள் செத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு தலைவர்கள் என்றால் நடிகர்கள் என்றுதான் ஆகிப்போனது. அதற்கு ஒரு உதாரணமும் அவர் சொல்லுவார். ஒரு முறை அமெரிக்காவிலிருந்து ஒரு அமெரிக்கர் இந்தியா தமிழகத்திற்கு வருகிறார், சென்னைக்கு வருகிறார். சென்னையிலே உள்ள அமெரிக்கன் கான்சுலேட் தூதரகத்தினுடைய கிளை தூதரகத்திலே பணியாற்றுகிற தன் நண்பரை பார்க்க வருகிறார். அந்த நண்பர் சென்னையில் இருக்கக்கூடிய அமெரிக்கர், அமெரிக்காவிலிருந்து வந்த அமெரிக்கரை கூட்டிக் கொண்டு நகரத்தை சுட்டி காட்டப் போகிறார். அன்றைக்கு ஒரு படம் முதல் நாளாக வெளிவருகிறது. எனவே ரசிகர்களிடையே முட்டல் மோதல், ஒரே கூட்டம். அவர்கள் பிளாக்கில் டிக்கெட் வாங்குவதற்கு சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த அமெரிக்காவிலிருந்து வந்த அமெரிக்கர் இங்கே இருக்கிற அமெரிக்கரிடம் கேட்டார், என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று கேட்டார். அதற்கு அவர் சொன்னார், they are searching their next chief minister என்று சொன்னார். எனவே திரையரங்குகளில் மக்கள் தலைவர்களை, முதலமைச்சர்களை தேடக்கூடாது. மக்கள் தலைவர்கள் முதலமைச்சர்களாக உருவாக வேண்டும். அப்பொழுதுதான் நாடு செழிக்கும். எனவே இப்படி நம்முடைய எதிர்பாரம்பரியம், அதே போல் ஒரு தவறான உளவியல், தாழ்வு மனப்பான்மை. அவர் மிக அழகாக சொல்வார். மூன்று பழம்பெரும் இனங்களை பார்த்து அவர் வரிசைப்படுத்துகிறார். ஒன்று எபிரேய இனம். அந்த எபிரேய இனம் என்ன எங்கு போனாலும் அது தன்னுடைய மொழியை விட்டு கொடுக்காது, தன்னுடைய பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காது.
தன்னுடைய பாரம்பரியத்தை தன்னுடைய வீட்டில் எந்த நாட்டில் இருந்தாலும் பின்பற்றும். ஆனால் ஐரோப்பிய இனம் என்ன செய்யும் என்று சொன்னால், தன் மொழியை தானும் பின்பற்றும், தன் உணவு வகையை தானும் பின்பற்றும், அதே போல் அதனை மற்றவர்கள் மேலும் திணிக்கும். இன்றைக்கி பாருங்கள், பர்கர் எல்லா இடத்திலும், மெக்டொனால்டு எல்லா இடத்திலும். இதற்கு காரணம் என்ன? அடுத்தவன் சாப்பாடு ஒசத்தின்னு நம்ம நினைக்கிறதுனால. அதன் காரணமாக இன்னைக்கு எவ்வளவு புற்றுநோய்கள் வருகின்றன. நம்முடைய தமிழ் உணவை நாம் உண்டோம் என்று சொன்னால் எவ்வளவு சுகாதாரமாக வாழலாம். எவ்வளவு நம்முடைய முன்னோர்கள் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். என்னுடைய தந்தை 94 வயது வாழ்ந்தார். என்னுடைய அம்மா இப்பொழுதுதான் அண்மையில் 98 வருடங்களில் இறந்தார். எனவே இப்படி நம்முடைய முன்னோர்கள்லாம் இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். காரணம் நம்முடைய உணவு, நம்முடைய மொழி, நம்முடைய பண்பாடு ஆகியவற்றை அவர்கள் பின்பற்றியதால். எனவே ஆனால் இந்த தமிழன் மட்டும்தான் தான் போகிற இடத்திலே தன்னுடைய மொழியை விட்டுவிட்டு அடுத்த மொழியை பேசுவான். ஆனால் இப்பொழுது என்ன துரதிருஷ்டம் என்று சொன்னால், அவன் போகிற இடத்தில் இல்லை, அவனுடைய நாட்டிலேயே தமிழகத்திலேயே தமிழ் மொழியை விட்டுவிட்டு ஆங்கிலத்தில் பேசுவதை பெருமையாக கருதுகிற நாடாக இது போய்விட்டது. எனவே நாம் தமிழ் மொழியை காப்பாற்ற வேண்டும். தமிழ் மொழியை காப்பாற்றினால்தான் நம்முடைய இனத்தை காப்பாற்ற முடியும். நம்முடைய இனத்தை காப்பாற்றினால்தான் அடுத்தவர்கள் நம்மை ஆட்சி செய்யாமல் நாம் நம்மை ஆட்சி செய்கிற வாய்ப்பை நாம் பெறுவோம் என்று சொல்லி இந்த தமிழர் திருநாளிலே தமிழர்களாக ஒன்றிணைவோம். சாதி மத பேதங்களுக்கு இடம் கொடுக்காமல் நாம் ஒன்றிணைவோம். நம்முடைய தமிழகத்தை காப்போம். நாமே நம்மை ஆளுவோம். நாம் இங்கிருந்து இந்தியா முழுவதற்கும் ஒரு எடுத்துக்காட்டான மாநிலமாக வாழ்வோம் என்று சொல்லிக்கொண்டு இறுதியாக உங்கள் அனைவருக்கும் இன்றைய பொங்கல் நாளில் குன்றா நலமும் குறையா வளமும் மங்கா புகழும் மாசில்லா செல்வமும் அன்புடை சுற்றமும் அறமறிந்த நட்பும் பொங்கலோடு பொங்கி பொங்கியது தங்கி தங்கியது பெருகி பெருகியது உதவி உதவியது உவகை பெருக்கி பெருகிய உவகை பொங்கி பொங்கியது நிலைத்து நீடூழி வாழ இத்தை திருநாளில் உங்கள் இல்லங்களில் பொங்கல் பொங்கட்டும், உங்கள் இதயங்களில் மகிழ்ச்சி தங்கட்டும் என்று உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். இந்த வாய்ப்பை வழங்கிய தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற பிரமுகர்களுக்கும் தலைவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். 40 ஆண்டுகளும் இந்த கலை இலக்கிய பணியிலே 30 ஆண்டுகளும் தன்னை கரைத்து கொண்டவர். இந்த மேடை அவருக்கு 5001வது மேடை. எனவே அவரை நான் மனமாற பாராட்டி உங்கள் அனைவருடைய சார்பாகவும் இந்த நிகழ்வை வழங்கவும், இந்த நிகழ்வு வழக்கம்போல் நம் அனைவரையும் தமிழர்களை இணைக்கவும் பயன்படட்டும் என்று சொல்லி அவரை அன்போடு வாழ்த்தி மகிழ்கிறேன்.
பேராயர் அவர்களுக்கு நன்றி. நம் மண்ணின் சாதனையாளர்களை அன்போடு மேடைக்கு அழைப்பதில் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் பெருமையடைகின்றது.